செவிலியர்களின் தாய் என்று உலக மக்களால் போற்றப்படும் நைட்டிங்கல் அம்மையாரின் பிறந்த நாளை சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடுகின்றனர். அதனைத் தொடர்ந்து கோவை நைட்டிங்கல் அம்மையாரின் கல்வி குழுமங்கள் ஒன்றிணைந்து உலக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. கோவை மதுக்கரை பகுதி நைட்டிங்கல் செவிலியர் கல்லூரியில் நடைபெற்ற உலக செவிலியர் தின விழாவில் இந்திய ராணுவத்தில் செவிலியர் சேவை பிரிவில் துணை இயக்குநராக பணியாற்றி வரும் ஜனாதிபதி விருது பெற்றவருமான இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்கள் மற்றும் செவிலியர் மாணவர்களுக்கு கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு நைட்டிங்கல் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் மனோகரன் நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து அனைவரையும் வரவேற்று பேசினார். செயலாளர்கள் ராஜீவ், சஞ்சய் ஆகியோர் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேசிய இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா ராணுவத்தில் தான் செவிலியராக பணியாற்றிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதுடன் மாணவிகளுக்கு அறிவுரைகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், செவிலியர் பணி என்பது கடுமையான பணி எனவும் இந்தியாவில் குறைவான செவிலியர்களே உள்ளனர் எனவும் கூறினார். தற்போது செவிலியர்களுக்காக படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகமாகி உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தான் ராணுவத்தில் இணையும் போது தான் ஒருவர் மட்டுமே தமிழகத்தை சேர்ந்தவர் எனவும், 29 வட இந்தியர்கள், மற்றவர்கள் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எனவும் கூறியதுடன், தற்போது கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் குறைந்துள்ளதாகவும், வேறு துறைக்கு செல்கிறார்கள் அல்லது நர்சிங் படித்துவிட்டு வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள் எனவும் கூறினார். அதே சமயத்தில் வட இந்தியர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரிப்பதாகவும், குறிப்பாக தான் கடந்த ஆண்டு நேர்காணல் செய்யும் போது ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்களே அதிகமாக வந்திருந்தார்கள் என்றும், தென்னிந்தியாவில் சொற்ப நபர்களே வந்தார்கள் என்றும் குறிப்பிட்டார். ராணுவத்தில் உள்ள செவிலியர்கள் படை ராணுவ பணியிடங்களில் மட்டுமல்லாது பேரிடர் பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படுவார்கள் எனவும், ராணுவ வீரர்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் போர்க்களங்களில் ராணுவ வீரர்களின் மனைவிகளுக்கும் உளவியல் ரீதியான கவுன்சிலிங் வழங்குவார்கள் என்றும் கூறினார். ராணுவத்தில் தென் மாநிலங்களில் இருந்து வரும் செவிலியர்கள் குறைவாக உள்ளார்கள் என தெரிவித்த இக்னிட்டஸ் டெலஸ் புளோரா, வருபவர்கள் 2 வருடம் பணியாற்றுகிறார்கள், திருமணமானவுடன் சென்று விடுகிறார்கள் எனவும், ராணுவத்துக்கு வரும் செவிலியர்கள் மட்டுமல்லாமல் அவர்களின் கணவர், குழந்தைகள் என குடும்ப உறுப்பினர்களுக்கும் தியாக உணர்வு இருக்க வேண்டும். அவ்வாறு தியாக உணர்வு இருந்த காரணமாகவே மேஜர் ஜெனரல் ஆகவும் துணை இயக்குநராகவும் தன்னால் உயர முடிந்தது என்றும் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர்கள் doctor Somiya Juliet, doctor Mumtaz, doctor Indulatha, doctor Rajan Ponnammal, doctor Annam, துணை முதல்வர்கள் துர்கா, முனல் சிங் மற்றும் டாக்டர் திலகவதி, ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
I am Major General Ignatius Delas Flora, Vishisht Seva Medal, retired from a military nursing service in the month of January 31st, 2025, retired from service. See the such a huge crowd, and he has been running a four nursing colleges, including the pharmacy colleges. I'm very proud as a single man. He has been doing very sincerely and energetically and enthusiastically and controlling the entire crowd. A single man handling this crowd is not very easy, but I think he's very talented. That's why he's able to manage this college. And I've been getting this input that this hospital, this college is bringing out the centum result. That is very, very good. Centum result is not a very easy job. Nursing is not a very easy job. It is a very tough. The course is very tough, but the girls are doing means the credit goes to the chairman as well as the principal and the faculty and the teachers and the students who are all are participating together and bringing out the centum result. I am happy, and these angels have chosen this profession for the nursing. As such, we are running shortage of nurses in India, and these nursing services we need for increasing our nursing workforce, healthy nursing workforce. At the same time, to achieve our SDG 2030, we require too much nurses, because as I have already told in my speech, we have to now mostly more focus on the community, so that we will not be able to bring much amount of patients towards the hospital. From the community itself, we will be able to cut down the rate of the illness. So, but I am sure these nurses will do a wonderful job, and they all are the future Florence Nightingale. I wish each one of them all the best.